ஏய் ஏய் ஏய், நம்பாங்க, வண்டி நிறுத்துறா, வண்டி நிறுத்து. ஹலோ, உங்களை எங்கெல்லாம் தேட தேடும் தேடிட்டு இருக்கேன்.
எதுக்கு?
டேய் வந்து சொல்லடா.
நீங்க உங்க அப்பா ரிப்போர்ட் செஞ்சதுல இருந்து இவங்க அப்பா பயங்கர கோவமா இருக்காரு. இவருக்கு பொண்ணு கொடுக்கணும்னு ஒரு கோடீஸ்வரன் ஒத்த கால் நின்னா, அவருக்கு ஒரு கால் நொண்டி. இப்ப பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு தகராறு பண்றான். நீங்க செஞ்சது நியாயமா, தர்மமா, நீதியா சொல்லுங்க.
இவர் சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமாங்க, அந்த பொண்ணு ஒரு கருப்பு திராட்சையை முழுங்கினா தொண்டை வழியா போறது அப்படியே தெரியும், அவ்வளவு சிவப்பு. அது மட்டும் இல்லைங்க, அவ கண்ணு இருக்கே, கண்ணு பார்த்தா தூண்டில் போட தோணும், அப்படி ஒரு மீன் கண்ணு.
அவ மூக்கு இருக்கே மைசூர் கம்பெனி கேக்கு மாதிரி. இதெல்லாம் இழந்துட்டு பரதேசி மாதிரி தவிக்கிறாரு, தனிமரமா நிக்கிறாரு.
I'm sorry. இப்ப நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க.
அதுக்கு
நீங்க இப்ப என்ன பண்ணணும்னா, அந்த கோடீஸ்வரன் பொண்ணுக்கு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் உங்கள்ட்ட இருக்கு. நீங்க பிரதர் கட்டிக்கிறணும்.
What?
அப்படி ஒரு ஐடியா இல்லைன்னா அப்பா கிட்ட போன் பண்ணி நடந்த உண்மையை சொல்லிடுங்க.
சொல்வாங்க.
சரி வாங்க.
சரி வாங்க.
நீங்க போங்க.
இதுக்கு தான் துணையாவே வரக்கூடாது. துணைக்கு வந்தா என்ன ஆகும்? நம்மள மாம்சாக்கிறாங்க.
வாங்க.
நிஜமாவே உங்க அப்பா உங்களை திட்டினாரா சார்?
நான் என்ன பொய்யா சொல்றேன்? நிஜமாதாங்க.
அப்ப நீங்களே உங்க அப்பாக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்களேன்.
ஐயோ, நான் சொன்னா நம்ப மாட்டாரு. எங்க அப்பா அருமையான அப்பா, நீங்க சொன்னா நம்புவாங்க. ஹலோ ஹலோ
காயின்.
ஹலோ, யார் அப்பாவா? கொஞ்சம் இருங்க.
ஐயோ, என்ன பேசுறது?
நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க, பேசுங்க.
சார் சொல்லுங்க.
மாமா மாமா
மாமா மாமா.
தலைவா கொஞ்சம் விடுறீங்களா? பிரதர் இங்க பாரு, கூட்டம் கூடி போச்சு.
ஓ,
வாங்க வாங்க, வேலைக்கே போக மாட்டாங்க. இதுக்குன்னா கூட்டம் கூடி நின்னு பாப்பாங்க. தள்ளுங்கடா, தள்ளுங்கய்யா, போங்கய்யா.
எதுக்கு கையை கட்டுற?
வந்ததுல இருந்து கையை வச்சுட்டு சும்மா இருக்கீங்களா? இப்ப சேட்டை பண்ணுங்க பாக்கலாம்.
சேட்டைய பண்ண முடியாதுங்கிற?
பண்ண முடியாது.
கையை விடு.
விடுங்க, விடுங்க. ஐயோ ஐயோ, விடுங்க. என்னங்க நீங்க? ஐயோ, ஆண்டி ஒளிஞ்சுக்கங்க.
ஆமா ஆமா, நான் இப்படி போறது
விடுங்க. ஐயோ, அங்க போகாதீங்க, இப்படி வாங்க சீக்கிரம்.
வேணாங்கிறியா?
ஐயோ, அந்த ரூம்லயும் வேண்டாம், வாங்க. ஐயோ, நீங்கதான்.
சரியான
ஐயோ,
இங்கேயா?
இதுல ஒளிஞ்சுக்கங்க, இப்படி போங்க.
ஐயோ, பிடிச்சுக்க பிடிச்சுக்க.
எங்க போனா ராதா? என்னம்மா ராதா, உன்னை போய் தண்ணி தானே கொண்டு வர சொன்னேன், இங்க நின்னுகிட்டு என்ன முழிச்சுக்கிட்டு இருக்க?
அது வந்து ஆண்டி, இந்த பெருச்சாளி இல்ல, பெருச்சாளி அது போயிடுச்சு.
பெருச்சாலியா? எங்கம்மா? தள்ளு. ரொம்ப நாளா அந்த பெருச்சாளி இந்த வீட்டை சுத்திக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பொறி வச்சு புடிச்சிடுறேன். போய் தீப்பெட்டி கொண்டா.
தீப்பெட்டி காணோம்.
என்னம்மா தேடாமலே காணுங்கிற? சரியா போய் பார்ப்போம்.
காத்து காத்து.
என்னம்மா பாத்துக்கிட்டே இருக்க? போய் தட்டை எடுத்துட்டு வந்து மூட, ஆவி போயிட போகுது.
ஆவி போயிடக்கூடாது ஆண்டி.
ஏமா வளரிக்கிட்டே இருக்க? போய் தட்டை எடுத்துட்டு வாப்பா.
இந்தாங்க பாஸ்.
டேய் டேய் தூக்குடா, டேய் எவனா, டேய் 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 தூங்குடா தூங்குடா, டேய் தூங்குடா. யாரா அவன்? ஏன்டா தள்ளி விட்ட?
தவறு செய்வது மனித இயல்பு, மன்னிச்சிருங்க பாஸ்.
எத்தனை தடவை உன்னை மன்னிக்கிறது? பொறுத்து பொறுத்து பாக்குறேன். பொங்கி எழுந்த ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
என்ன செய்வீங்க?
இதுக்கு என்ன முறைக்கிற?
கூல் ட்ரிங்க்ஸா?
இல்ல குளு குளு இருந்துச்சு.
நாங்க தானே இங்க கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம், எங்களுக்கு கூட கூடாதா? எங்களுக்கு வாய் இல்லையா?
எல்லாருக்கும் தான் வாய் இருக்கு, ஆனா மூளை இருக்கணுமே.
அப்பா எனக்கு மூளை இல்லைன்னு சொல்றீங்களா?
அதுக்காகத்தான் ஒரு போட்டி வைக்க போறேன்.
என்ன போட்டி?
இந்த கூல் ட்ரிங்க்ஸ நீ குடின்னு சொல்லணும், நான் நிறுத்துன்னு சொல்லுவேன். நல்லா கேட்டுக்க, எக்காரணத்தை முன்னிட்டும் நீ நிறுத்துன்னு சொல்லக்கூடாது, நான் குடின்னு சொல்ல மாட்டேன்.
சபாஷ், சரியான போட்டி.
ஆமா, பெரிய PS Veerappa நினப்பு. அப்படியே அடிச்சேன்னா போட்டி ஆரம்பிக்கலாமா? யார் முதல்ல குடிக்கிறது?
நீங்க தான் பாஸ், நீங்க முதல்ல
எங்க சொல்லு.
குடி, கொஞ்சமா குடி.
நிறுத்து
குடி
நிறுத்து.
குடி, நிறுத்து.
போட்டியின் விதிகளை மீறாதே, நிறுத்து என்று நான் தான் சொல்ல வேண்டும். நிறுத்து
குடி
நிறுத்து. சொல்லு.
குடி.
நீ குடிச்சாலும் சரி, இந்த பாட்டுல கடிச்சாலும் சரி.
உங்க அப்பா இருக்கும்போது அனாதை ஆசிரமத்துக்கு மாசம் மாசம் பணம் அனுப்புவாரு. 2 மாசமா அது வரல. அதான் ஞாபகப்படுத்திட்டு போலான்னு வந்தேன்.
உங்க பேரு?
எனக்கு தெரியலீங்களா? என் பேர் பத்மாவதி. என் நர்சிங் ஹோம்ல தான் நீங்க பிறந்தீங்க.
அப்படியா? பார்வதி அம்மா எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
அதுக்கப்புறம் அவங்கள நான் சந்திக்கவே இல்லை, எனக்கு தெரியாது.
மேனேஜர் வந்ததும் நாளைக்கே உங்களுக்கு செக் வந்து சேர்ற மாதிரி ஏற்பாடு பண்றேன்.
காஃபி சாப்.
நீங்க எங்கேயா இருக்கீங்க?
ஏ, ஏற்கனவே உங்களை தெரியுமா?
இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சவங்க மாதிரி இருந்தது, இவங்க வேற. அப்போ நான் வரேன் தம்பி.
வாங்க.
என்னம்மா கொடுமை, பெத்த புள்ளகிட்டயே வேலைக்காரி மாதிரி இருக்கீங்களே. அதுக்காக நான் வருத்தப்படல. என் புள்ள கூடவே இருந்து அவனை கவனிச்சுக்க முடியுதேன்னு சந்தோஷப்படுறேன். நீங்க தான் ராஜாவோட அம்மாங்கிற விஷயத்த அவர்கிட்ட சொல்லலையா? நேரம் வரும்போது சொல்லலான் இருக்கேன். அது வரைக்கும் தயவு செஞ்சு இந்த உண்மையை நீங்களும் யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க.
நீங்க ரெண்டு பேரும் எப்ப பேச ஆரம்பிச்சீங்களோ அப்பவே வந்துட்டேன். இப்ப நீ என் கூட புறப்பட்டு என் வீட்டுக்கு வர, அங்க வந்து மத்ததெல்லாம் விவரமா சொல்லு. அப்படி நீ சொல்லன்னு வச்சுக்க, எந்த ரகசியத்தை அந்த குருடனுக்கு தெரியாம நீ மறைக்கிறியோ அதை பொத்தாம் பொதுவுல போட்டு உடைச்சிருவேன். எப்படி சௌகரியம்? போலாமா? வா.
அம்மா, அம்மா,
அம்மா எல்லாம் அப்புறம் வா.
அம்மா.
ஹலோ, வாங்க. உங்க மாமா வர்றாரு. வணக்கம் முதலாளி.
என்ன மாப்பிள்ளை இவ்வளவு தூரம்?
நீங்க எங்க போனாலும் உங்களை விடுறதா எனக்கு உத்தேசம் இல்லை.
என்ன சொல்றீங்க?
ஒண்ணு இல்ல மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா பேசணும்.
அப்படியா? வாங்க, மிதந்துகிட்டே பேசுவோம்.
வா, பாத்து படி இருக்கு, பாத்து வா.
நீ போயிட்டே இரு. என்ன மாப்பிள்ள அப்படி முக்கியமான விஷயம்?
அப்பாவை யார் கொன்னாங்கன்னு போலீஸ்க்கு துப்பு கிடைச்சு போச்சாம். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள டிஐஜி அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணிடுவேன்னு சொன்னாரு.
என்ன இந்த குளிர்காலத்துல இப்படி உங்களுக்கு இருக்குது?
அது உள்ளார புழுக்கம், வெளியே வேர்வையா வருது.
அது மட்டும் இல்ல மாமா, லட்சுமி அம்மாவை யார் கொலை செய்ய முயற்சி பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களாம்.
நிஜமாவா? யாரா அது?
இங்கதான் இருக்கான்.
இங்கயா?
இங்கதான், இதே மெட்ராஸ்ல தான் இருக்கான்னு அர்த்தம்.
ஓஹோ,
ஆமா, இவன் யாரு இந்த கருப்பட்டி வெட்டு தலைய?
ஐயா வீட்டுல தாங்க வேலை செய்யறேன்.
அப்படியா? நீ வேலைக்கு சேர்ந்து எத்தனை நாள் ஆச்சு?
நான் வந்து
ஆமா, நேத்து தான் வேலைக்கு சேர்ந்தான்.
ஓஹோ.
ஏன் மாப்பிள்ள, உங்களுக்கு நீச்சல் தெரியுமா?
மாமா, ஏன் கேக்குறீங்க?
இல்ல இங்க ஆழம் ஜாஸ்தியா, அதான் கேட்டேன்.
நீச்சல் அடிப்ப, எதிர் நீச்சல் அடிப்ப. ஏய் சந்திரா, அதை எடு.
மாமா, உங்களுக்காக ஒரு பிரசன்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இதை விட பெரிய பெரிய ரேடியோ எல்லாம் வீட்டுல இருக்குமாப்ல?
இல்ல மாமா, இது உங்களுக்காக ஸ்பெஷலா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இதை ஆன் பண்ணி கேட்டீங்க அசந்து தூங்கிடுவீங்க.
எதுக்கு இது?
எப்பா வந்த வேலை முடிஞ்சு போச்சு, போட்ட கறக்கி விடு. பாத்து வாப்பா, மறந்துடாம ஆன் பண்ணுங்க. பாத்து இதை ஆன் பண்ணி கேட்டீங்க அசந்து தூங்கிடுவீங்க.